AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சுக்கிரன் கேது, 6ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்குள்ள அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி புதன் உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ள ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே செப்டம்பர் 19ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல, அதுவும் 12ஆம் அதிபதியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை விட விரையாதிபதி பலமாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வருவாயை விட செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். அதனால் இந்த காலகட்டத்தில் செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இது போன்ற செலவுகளை செஞ்சுக்கலாங்க செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை விட விரையாதிபதி பலமாக இருக்கிறார் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும். அதே போல் சின்ன சின்ன வழக்குகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க கன்னிராசிக்காரர்கள் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ராசிக்குள்ள ஆட்சி உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ள பலம் பெறுவதனால நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் கொடுக்கும். அதே போல் படுத்த படுக்கையாக இருந்தவர்கள் கூட எழுந்திரிச்சு உட்காந்துருவாங்க செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் வெற்றி வாகை சூட முடியும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் சிறப்பாக நடைபெறும். அதாவது தீராத சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். விடை தெரியாத விஷயங்களுக்கு விடை தெரியுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 20 நாட்கள் ஒரு அமோகமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே ஆட்சி உச்சநிலையில் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்குங்க. சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும், நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கின்ற அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறாருன்னா எதையும் வெல்ல முடியும் உங்களுக்கு. அப்போ இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் ஒரு 20 நாட்கள் அமோகமான நாட்கள், வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நாட்களாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு.
அதே போல் பாருங்கள், சூரியனும் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். செப்டம்பர் ஒரு 17ஆம் தேதி வரையும், செப்டம்பர் 17ஆம் தேதி வரையும் விரையாதிபதி விரயஸ்தானத்தில் இருந்து 6ஆம் அதிபதி பார்க்குறார். இந்த 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். பொதுவாக விரையாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு வீடு மாறுறது, இடம் மாறுறது, தொழில் மாறுறது, இதுமாரி ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். செப்டம்பர் 17 தேதிக்கு பிறகு சூரிய ராசிக்குள்ளே வரார். இது வந்து சிறப்பு. உங்களுக்கு சூரிய ராசிக்குள்ளே இருக்கும்போது தலைமை பொறுப்புகள் இருக்கும், நல்ல நிர்வாக திறமை இருக்கும். அதே போல் கன்னி ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்கள், செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் பாருங்கள் ராசிக்குள்ளே நீச்ச நிலையில் இருக்கிறார். அதுவும் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு முற்பகுதியில் பாருங்கள் உங்களுக்கு சிறப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. செப்டம்பர் ஒரு 19ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பாருங்கள் அதிகமாக இருக்கிறது. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த அத்தனை விஷயங்கள் நடக்கும். ஏன் அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்வார். செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு 2க்கும் 9க்கும் அதிபதியாக உள்ள சுக்கிரன் பாருங்க நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் பாருங்கள் 2ஆம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் இதெல்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால பாருங்கள் பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பேச்சை விடக்கூடாது. கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை, அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிரச்சனை, இந்த முன்பணம் கொடுக்கறதுல பிரச்சனை, எந்த ஒரு காரியத்துக்காகவும் செப்டம்பர் 19ஆம் தேதிக்குள்ளே முன்பணம் கொடுக்கக்கூடாதுங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல் பேச்சை விடக்கூடாது. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும், வார்த்தைகளை விடக்கூடாது. கணவன் மனைக்குள்ளே வீண் விவாதங்களை தவிர்க்கணும். அதே போல் முக்கியமாக பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெருந்தொகைகள் எங்கேயாவது எடுத்துகிட்டு போனீங்கன்னா கவனமாக எடுத்துகிட்டு போகணும். அதே போல் பாருங்கள், முக்கியமாக வாகனத்தில் செல்லும்போது விழிப்பு தேவை. செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் சுக்கிரன் வாகனக்காரகன் பாருங்கள் ராசிக்குள்ள நீச்ச நிலையில் இருப்பது. அதே போல் கன்னிராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் கன்னிராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கன்னிராசிக்காரர்கள் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் நீர்நிலைகள் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆறு, ஏரி, குளம், குட்டை, நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது இதெல்லாம் தவிர்க்கணுங்க. பாருங்கள் கன்னிராசிக்காரர்கள் செப்டம்பர் ஒரு 19ஆம் தேதி வரையும். அதே போல் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிப்பதனால தகப்பனாருக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கும். தகப்பனார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க, ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா ரொம்ப கவனமாக போகணுங்க. செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ஏதோ ஒரு ஆலயங்களுக்கு, ஒரு கோயிலுக்கு ஏதாவது ஒரு விசேஷமாக போகிறீங்கன்னா ரொம்ப பார்த்து போகணுங்க. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் இருப்பார். அதே போல் ராசிக்குள்ளே உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் பாருங்கள் ஆட்சி உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்வார். இந்த காலம் சிறப்பான காலம். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கும். நல்ல பேச்சாற்றல் இருக்கும். குடும்ப விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணம் சரளமாக புழங்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க நல்ல வளர்ச்சி பெறுவாங்க. எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். சென்றிடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். முக்கியமாக சுக்கிரன் 2ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர்வது. ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தாங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், முதல் தர யோகாதிபதி. அவர் 2ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் இருக்கிறார். இந்த காலம் சிறப்பான காலம். அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், ராசிக்குள்ளே கேது இருக்கிறார். கேதுங்கிறது ஒரு தடை கிரகம். கன்னிராசிக்காரர்கள் எத்தனை முயற்சி பண்ணாலும் பாருங்கள், கேது ராசிக்குள்ளேருந்து ஒரு சில தடைகளை கொடுத்துட்டே இருப்பார். இந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். அதே போல் பாருங்கள், 9ஆம் இடத்துல குரு அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு இதுவும் ஒரு சிறப்பான ஒரு கிரகமைப்பு அப்படின்னு சொல்லலாம். குரு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்திகள் கொடுப்பார் குரு பகவான். ஏன்னா குரு பகவானின் 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. அதே போல் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார், இதுவும் சிறப்பு. இந்த 7ஆம் இடத்துல ராகு இருப்பது என்னென்னா திருமண தடையை கொடுக்கும், வெளிநாடு தடையை கொடுக்கும். ஒரு சில பேர் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பாருங்கள், வெளிநாடு போக முடியாத ஒரு நிலையை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த 7ஆம் இடத்துல ராகு இருந்து பிரயாண தடையை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து பாருங்கள், 2025 ஏப்ரலுக்கு பிறகு தான் ராகு வந்து 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஒரு சிலர் பாருங்கள், 2025 ஏப்ரலுக்கு பிறகு தான் வெளிநாடு போக முடியும். ஏன்னா அந்த 7ஆம் இடத்துல ராகு இருப்பது வெளிநாடு தடையை கொடுக்கும். அதே போல் செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு தான். ஏன்னா செவ்வாய் வந்து கோச்சாரத்தில் 10ஆம் இடம் ஒரு வலுவான இடம்தான். அவர் 3ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறார். ஓகே, பொதுவாக செவ்வாய் 10ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. மொத்தத்தில் இந்த மாதம் பிற்பகுதியில் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க கன்னிராசிக்காரர்கள். அடுத்தது கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 19, 20, 21 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குங்க. September 1, 2, September 5, 6, September 9, 10, 11, September 16, 17, 18, 19, September 26, 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுற. நன்றி, வணக்கம்.